உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. குருவினுடைய அதிச்சார வக்கர பயிற்சி. நண்பர்களே, குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு சென்றிருக்கிறார். அது உலகத்துக்கே தெரியும். கடகத்துல அதிச்சாரமாக சென்றிருக்கிறார். நியாயமா அடுத்த வருஷம் கடகத்துக்கு அபிஷியலா அடுத்த ஜூன் மாதம், அடுத்த வருடம் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி பெயர்கிறார். அதுக்கு முன்னாடி அந்த ப்ரோக்ராமை ப்ரீபோன் பண்ணி இப்பயே அதிச்சாரமாக கடகத்துக்கு சென்றிருக்கிறார். எல்லாருக்கும் தெரியும். இதுல நவம்பர் பதினொன்னிலிருந்து டிசம்பர் ஐந்து வரையிலான அதிச்சார வக்கர பயிற்சி, கடகத்திலே வக்கரமா தலைகீழாக செல்கிறார். கடகத்திலே வக்கரமாக. அப்போ ஒரு கிரகம் நார்மலான டைம்ல இருந்து பயிற்சி அடைஞ்சு அதுல வக்கரம் அடைஞ்சா என்னென்ன பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். அது குரு பகவானுடைய பயிற்சியும் வக்கரமும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதால் நாம் இதை தீவிரமாக எடுத்துக்கொள்கிறோம். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இந்த அதிச்சார வக்கர பயிற்சி நற்பலன்களை ஏற்படுத்த போகிறது, யார் யாரெல்லாம் குபேர யோகங்களை அடைய போகிறாங்க, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போகிறாங்க, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது போன்றவற்றை ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த குரு உச்சமான விஷயம் என்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பார்க்கிறோம். உச்சம் பெற்ற குரு பகவான் உங்களுக்கு பதினெண்டாம் பன்னிரெண்டாம் இடத்திலே வந்திருக்கிறார். கடகராசியிலே பன்னிரெண்டாம் இடத்தில் வந்தவர் வக்கரம் பெறுகிறார். நியாயமா இது? பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்து வக்கரம் பெறலாமா? ஏற்கனவே சிம்மராசிக்காரர்களுக்கு ஊர்பட்ட பிரச்சனை. ஏற்கனவே அஷ்டம சனி ஒரு பக்கம் கங்கம் டான்ஸ் மாதிரி எட்டாம் இடத்துல உட்காந்து அவர் டான்ஸ் பண்ணிட்டு இருக்கார் மிஸ்டர் சனி. இந்த பக்கம் ஏழில் ராகு, இந்த பக்கம் குரு பயிற்சி ஒன்று தான் நல்லதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். அவரும் பன்னிரெண்டில் வந்து உச்சம் பெற்று வக்கரமாயிட்டார். ஒரு விதத்தில் நண்பர்களே நல்லதுன்னு நினச்சிக்கோங்க. காரணம் என்னவென்றால் ஐந்து கூடையவன் பன்னிரெண்டாம் இடத்தில் மறைவது என்பது ஒரு தோஷம். என்னது? ஜோதிட சாஸ்திரத்தில் நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், ஜோதிட சாஸ்திரத்துக்கு கண்ணு கிடையாது, காதுகள் கிடையாது, எதுவும் கிடையாது. நீங்கள் எது சொன்னாலும் அது காதுல கூட கேட்க, அது சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கும். ஐந்து கூடைய குரு பகவான் பன்னிரெண்டில் மறைந்தது தோஷம், தோஷம் அவ்வளோதான், ஒத்துக்குங்க, அவ்வளோதான். அப்படி மறைந்தது வக்கரமாகும் பொழுது அது பாசிட்டிவ் ஆகிடுது, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடுது. அப்போ அஞ்சு கூடையவன் சொத்து, சொத்துக்குடையவன் பன்னிரெண்டாம் இடத்துல மறையும் பொழுது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, யோகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு ப்ராப்ளம் இருந்தது. ஆனால் அது பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்து மட்டுமில்லாமல் வக்கரம் பெறும் பொழுது அந்த ப்ராப்ளம் சரியாகி யோகமாக மாறிவிடுகிறது. நண்பர்களே, ஒரு சவாலுக்காக ஏற்று வீட்டுக்காரனோட ஒரு சண்டை, முன்னாடி இப்போ அந்த பாதை இருக்கு, ஏன் அதையும் நீயே வாங்கிரு, வாங்கிட்டீங்கன்னா நான் ஏன் உங்கள்கிட்ட கேட்க போகிறேன், அது அது இப்போ அவ்வளோ ரோசம் இருக்கிறவங்க நீங்கள் அந்த இடத்த வாங்க வேண்டியதானே, அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் நம்மளை தூண்டி விட்டுருவாங்க. நண்பர்களே, இந்த மிடில் கிளாஸ் மக் பீப்புள்ஸ்க்கு நமக்கு நமக்கெல்லாம் ஒரு ஒரு வார்த்தை உண்டு, என்னென்னா நாங்கள் பொதுவாக ரொம்ப ரொம்ப செலவு பண்ணவே மாட்டோம், எங்கள்கிட்ட காசு இல்லை. ஆனால் பந்தயம்னு ஒன்று வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படியாவது உயிரை விட்டாவது எப்படியாவது நடத்திடுவோம். தங்கச்சி கல்யாணத்தை நடத்தணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா இருக்கிற காரை வித்தாச்சு நான் வந்து கல்யா கல்யாணத்தை நடத்திட வேண்டாம், ஏன்னா அது என் கௌரவ பிரச்சனை. மிடில் கிளாஸ் மக்கள் அதுதான். அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் உங்களை வந்து தூண்டி விட்டுருவாங்க. யா அது உங்கள் நேரமா இல்லை அதுவாக நடக்குதான்னு தெரில. பட் ஆனால் இந்த குரு பகவான் இருக்கின்ற அந்த ஒரு மாதத்தில் அப்படிப்பட்டவங்க தங்கச்சிக்கு ஐம்பது பவுன் போட வேண்டியதானே, ஏதோ ஒன்று சொல்லிடுவாங்க, ஏ நான் போடுறேன்டா பாரு, குளிச்சு வச்சுக்கோ, இன்னொரு முப்பது நாளில் நான் பண்ணி காட்டுறேன். எப்படிங்க பண்ண போறீங்க தெரியாது, ஒரு தைரியம் வந்துடும் அந்த நேரத்தில். அதுதான் இறைவன்னு சொல்றது. நண்பர்களே, நம்ம நினச்சிக்கிறோம் நம்ம ஒருத்தரை சவாலில் ஜெயிச்சிட்டோம், போட்டியில் ஜெயிச்சிட்டோம், கோவத்தில் பேசிட்டோம். இந்த சவால் போட்டி கோவம்லாம் இத்தனை நாள் எங்கே போச்சு, இப்போ ஏன் வந்துச்சு? உங்களுக்கு அது நடக்கணும்னு இருக்கு, அது நடக்குது. நேர்மையாக சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்க, லைட்டாக ஒரு கில்லு கிள்ளி விட்டால் தான் நீங்கள் வேலை செய்வீங்க. அதனால ஒரு கிள்ளி விடுறாரு குரு பகவான், அவ்வளோதான். ஐந்து கோடி பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து வக்கரம் பெறும்பொழுது திடீர்னு ஒரு லாட்ரி யோகம் சொத்து சம்பாதிச்சிருவீங்க. நண்பர்களே, ஒரு இந்த எஸ் ஜே சூர்யா ஒரு இதில் பேட்டியில் சொல்லியிருப்பார், ஒரு அஞ்சு வருடத்துக்கு முன்னாடி நான் பட்ட கஷ்டத்தெல்லாம் இப்போ நான் யோசிச்சு பார்த்தா எனக்கு ஒரே சிரிப்பாக இருக்குது. அது மட்டும் நடக்காமல் இருந்திருந்தால் இந்நேரம் எனக்கு இந்த போஸ்டிங் கிடைச்சிருக்காது, அவங்களுக்கெல்லாம் என் நன்றிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அந்த மாதிரி வாழ்க்கையில் நமக்கு தீமை செய்தவர்கள்லாம் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, இவெல்லாம் தீங்கே இழைக்காமல் இருந்திருந்தா நம்ம பாட்டுக்கு வீட்டில் ஜாலியாக பழைய சாதம் சாப்பிட்டு நம்ம அப்பா அம்மா கூட ஜாலியாக ஜம்முன்னு வாழ்ந்துருப்போம். எங்கிருந்தோ வந்த இவன் நம்மளை தூண்டி விட்டான், இவன் முன்னாடி நம்ம ஜெயிக்கணுங்கிறதுக்காகவே மெட்ராஸ் வந்தோம், கம்பெனி ஆரம்பிச்சோம், இன்னைக்கு பெரிய ஆளானோம். எல்லாருடைய வெற்றி பெற்ற கதையும் கேட்டிங்கன்னா யாரோ ஒரு காரணத்தை தூண்டி இருப்பாங்க. அது காதலியா இருக்கலாம், நண்பனா இருக்கலாம், துரோகமா இருக்கலாம், பழியா இருக்கலாம், ஏதோ ஒன்று. ஆனால் அந்த சம்பவம் நடந்துதான் உங்க வாழ்க்கை மாறுச்சு. இப்போ பன்னிரெண்டாம் இடத்துல ச ஐந்து கூடியன் வக்கரம் பெறும் பொழுது இதெல்லாம் நடக்கும். இது என்ன ஒரு பிரச்சனைனா வீண் செலவுகளை உண்டாக்கும். ஏன்னா அவன் எட்டுக்குடையவனாகவும் இருக்கிறான். எட்டுக்குடையவன் பன்னிரெண்டில் மறைந்து விபரீத ராஜயோகம். எல்லாம் ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருந்தது. எட்டுக்குடையவன் பன்னிரெண்டில் மறைஞ்சதோடு நின்றுக்கணும், மறைஞ்சிட்டு வக்கரம் வேற பட்டுட்டான். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா தண்ட செலவுகள். அண்ணே வணக்கண்ணே, நம்ம பேரை போட்டு தானே பத்திரிக்கை அடிச்சிருக்காங்கன்னே, ஒரு பத்தாயிரம் மொய் செய்யலைன்னா நம்மளை மதிக்க மாட்டாங்கண்ணே. டேய் அவன் யாருன்னே தெரியாதுடா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நம்ம பேரை போட்டானே அப்படிங்கிற மாதிரி இந்த அரசியல் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க, அரசியலில் இருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் என்ன ஆபத்துனா சும்மாவே நமக்கிட்ட வந்து பணம் விரயமாகும். இப்போது இதுக்காக இப்போ சைடில் எத்தனை போஸ்டரா அண்ணா, ஒரு நூறு போஸ்டர் அடிச்சிருக்கோம். அப்படியா, என்ன விஷயம்? மாரியம்மன் கூழ் உத்தர விஷயம் என்ன, உங்களை தான் தலைமை ஏற்பு, அதுக்கா நூறு போஸ்டர் அடிச்சிங்க? ஆமாம், ஏன்டா கேட்டுட்டு பண்ணுங்கடா. அதாவது நண்பர்களே, பிரச்சனை என்னென்னா நம்ம கூட இருக்கிறவங்களே நமக்கு செலவு இழுத்து வைப்பாங்க. இந்த பக்கம் என்னடான்னா தங்கச்சிக்கு இப்போ தான் வந்து குழந்தை பிறந்தது, அந்த பக்கம் என்னடான்னா ஒய்ஃப் வீட்டில் வீட்டை இடித்து கட்டுறாங்க, எல்லாமே சென்சிட்டிவ் ப்ராப்ளம்ஸ். ஒய்ஃபோட தம்பி இப்போ தான் வேலை இல்லாமல் வரான், அவனுக்கு வேறு வேலை வாங்கி தரணும், எல்லாமே சென்டிமெண்டல் ப்ராப்ளம்ஸ் வேறு. இதில் ஒரு கோல் மிஸ் ஆனாலும் என்ன ஆகும் பார்த்தீங்களா, உங்கள் தம்பினா விட்டுருவீங்களா, என் தம்பின்னு தானே விட்டுட்டீங்கன்னு ஒய்ஃப் கோச்சிப்பாங்க. இந்த பக்கம் மாமியார் வீடு பார்க்கலன்னா இப்படி எல்லாமே ஒரு சென்டிமெண்டலி கனெக்டடான ஒரு ப்ராப்ளத்தில் போய் மாட்டுவீங்க. இந்த ஐந்து குடைவன் பன்னிரெண்டில் மறைந்து நான்கை பார்க்கும் பொழுது எல்லாமே உங்க பொறுப்பு தான். இது இல்லாமல் உங்க இஎம்ஐ அடைக்கிறதும் உங்க பொறுப்பு தான், உங்க பொண்ணுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதும் உங்க பொறுப்பு தான். அப்படியே ஒரு இருபத்தி ஏழு பொறுப்பு போட்டுருவாங்க. பொறுப்பு குடும்பத் தலைவர் பேரு பேரு சஜ்ஜு, குடும்பத் தலைவர் ஒன்று வாடகை கட்ட வேண்டும், இரண்டு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வேண்டும், மூன்று தங்கச்சி கல்யாணத்தை நடத்த வேண்டும், நாலு அம்மா உடம்பு சொல்லி கூட்டி பார்க்க, டே எழுதுங்கடா என்னென்ன கேஸ் இருக்கோ எல்லாத்தையும் மேலே போடுங்கடா, ஒருத்தன் கிடைச்சிட்டான்டா அப்படின்னு. சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லா செலவுகளும் வரும். ஆனால் ஒரு விஷயம் நண்பர்களே, இதெல்லாம் ஒரு பாக்கியம். எல்லோருக்கும் இந்த வாய்ப்பு கிடைப்பதில்லை, உங்களுக்கு கிடைச்சிருக்கு. யாருக்கிட்ட பொறுப்பு வரும் சொல்லுங்க? வீட்டில் அப்பாவுக்கு அடுத்தபடியாக வீட்டில் நீங்கள் தான் அண்ணா, நீங்கள் தான் அடுத்த அப்பா ஸ்தானம், நீங்கள் தான் எல்லாரையும் அரவணைச்சு போக வேண்டிய ஒரு இடத்துல இருக்கீங்க. அதனால உங்களுக்கு இந்த குரு பகவான் நான்காம் இடத்தை பார்த்து என்ன தந்துட்டாரு? நிறைய பொறுப்புகளை உங்களுக்கு தரார், நிறைய வேலைகளை தரார். அது ஒரு பொறுப்பை வந்து ஒரு பலுவா எடுத்துக்காம எடுத்து அழகா செஞ்சு அசத்த போறீங்க. அடுத்து ஆறை பார்க்குறாரு வக்கரம் பெற்ற குரு பகவான். ஆறை பார்க்கும்போது நான் சொன்னதுதான் கடன் அடைங்க. என் வாழ்வில் நான் சந்தித்ததை சொல்லுகிறேன் நண்பர்களே, சிறுக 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 கடன் அடைத்தால் எவ்வளவு பெரிய கடனை வேணாலும் அடைத்து விடலாம். சிறுக சிறுக அடைக்கணும், பெருசா அடைக்கிறது கஷ்டம். ஐயாயிரம் ஐயாயிரமா பத்தாயிரம் பத்தாயிரமா கொடுத்தா அடைச்சிடலாம். யா உலகத்தில் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் நீங்கள் பண்ண முடியும். ஆனால் அதை நீங்கள் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கணும், அவ்வளோதான் விஷயம். அதை நீங்கள் பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. அப்போது இந்த குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்த்து ரணருண ரோக சத்ருஸ்தானாதிபதி இடத்தை பார்த்து வியாதி கடன் கஷ்டத்திலிருந்து விடுதலை தருகிறார். அடுத்து குரு பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறார். இங்கே தான் இருக்குது விஷயம். வக்கரம் பெற்ற குரு பகவான் அஷ்டம சனியை பார்க்கிறார். ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. அதான் ரெண்டு ரெண்டு ஆடுகள் சந்தித்த போது பேச முடியவில்லையே அப்படிங்கிற மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய வக்கரம் பெற்ற குரு பகவான் அஷ்டம சனியை பார்க்கிறார். ரெண்டு பேருமே டான். இவனும் உங்களுக்கு ஒரு செலவு வைக்க போறான் எட்டுங்கிற சொத்துல, அவனும் பன்னெண்டுங்கிற இடத்துல சுப விரயங்களை உண்டாக்கி செலவு வைக்க போறான். எனிவே செலவு கன்ஃபார்ம். அதனால சிம்மராசிக்காரர்கள் பணத்தை பத்திரமா வச்சுங்க. இப்பயே ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுருங்க. அண்ணே வணக்கண்ணே, ஒரு உதவினே, பணத்தை தவிர நீ என்ன வேணா கேளு. எடுத்தோன்னு ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுருங்க. அண்ணே ஒரு சின்ன விஷயம்னே, பணத்தை தவிர எதை பற்றி வேணா பேசு அண்ணே, அதை பற்றி கேட்க தானே எனக்கு விட்டுருப்பா, எனக்கே ஆயிரத்தெட்டு செலவு. தயவு செய்து கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. நம்ம அப்படி தானே எடுத்து நடத்துங்க, பார்த்துக்கலாம், நம்ம கடையா பண்ணுங்க பண்ணுங்க பார்த்துக்கலாம் பா பார்த்துக்கலாம்னு நீங்கள் சொன்னீங்களே, நீங்கள் சொன்னதை நம்பி போர்டு மாட்டிட்டேனே ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா ஆகுனே. இங்கே பார்த்துக்கலான்னதுக்காடா அப்படின்னா உங்களை யார் பார்த்துக்கலான்னு சொல்ல சொன்னது? நீங்கள் சொன்ன நம்பிக்கையில் தானே பண்ணேன். நம்பிக்கை கொடுக்காதீங்க, வாக்கு கொடுக்காதீங்க. அன்பாக நீங்கள் பேசுறது கூட அவங்க என்ன நினச்சிப்பாங்க, அவங்களுக்கு நீங்கள் சொல்கிற உத்தரவாதமாக நினச்சிக்கிட்டு செலவு பண்ணிடுவாங்க. ஜாக்கிரதையாக இருங்க. சிம்மராசிக்காரர்கள் சூப்பராக இருக்க போறீங்க. ஆனால் உங்கள் பணம் உங்களோட கடனடைக்க தான் பயன்படணுமே தவிர தேவையில்லாமல் இறைய வேண்டாம். அதனால பணம் இருக்கிறதை காட்டிக்கொள்ளாமல் இருப்பது சமத்து. அப்ப கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா அருள் புரியக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா வேள்விகளில் பங்கு பெறுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நாற்பத்தெட்டு நாட்களில் நாங்கள் அதற்குரிய சொல்யூஷன்ஸை கொடுத்துருவோம். உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.